வணக்கம், இது பிராண்டி செய்திகள். சமூக வலைதள உலகின் சக்கரவர்த்தியாக திகழும் இலான் மஸ்கின் எக்ஸ் தளம் ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக இன்று முடங்கியுள்ளது. "சம்திங் வென்ட் wrong" என்ற வாசகத்தை பார்த்து உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான பயனர்கள் இப்போது அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். மஸ்கின் தளத்திற்கு என்னாச்சு? ஒரு வாரத்தில் இரண்டு முறை முடக்கம் ஏன்? இதோ அதிரடி தகவல்கள். இன்று வெள்ளிக்கிழமை இரவு இந்திய நேரப்படி சுமார் 8:40 மணியளவில் எக்ஸ் தளம் திடீரென செயல்பாட்டை நிறுத்தியது. இந்தியா, அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் ஆயிரக்கணக்கான பயனர்கள் தங்களது டைம்லைனை புதுப்பிக்க முடியாமலும் புதிய பதிவுகளை இட முடியாமலும் தவித்தனர். குறிப்பாக எக்ஸ் தளத்தின் அங்கமான கிராக் ஏஐ சாட்போட்டும் முழுமையாக முடங்கியது. பதிவுகளை பெற முடியவில்லை, மீண்டும் முயற்சிக்கவும் என்ற பிழை செய்தி மொபைல் செயலிகளில் தோன்றி பயனர்களை கடுப்பேற்றியுள்ளது. டெல்லி, மும்பை, பெங்களூரு போன்ற இந்திய நகரங்களில் இந்த பாதிப்பு அதிகமாக உணரப்பட்டது. இன்றைய முடக்கத்தின் முக்கிய தரவுகள். இரண்டாவது முறை. கடந்த ஜனவரி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இதேபோல் ஒரு பெரிய முடக்கம் ஏற்பட்ட நிலையில் 4 நாட்களில் மீண்டும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. புகார்கள் குவிந்தன. டவுன் டிடெக்டர் தளத்தில் அமெரிக்காவில் 60,000த்திற்கும் மேற்பட்டோரும் இந்தியாவில் 2500ற்கும் மேற்பட்டோரும் புகார் அளித்துள்ளனர். கிளவுட்ஃபிளேர் தொடர்பு எனவும் சில தரவுகளில் கிளவுட்ஃபிளேர் சேவையிலும் பாதிப்பு தென்பட்டதால் அதன் காரணமாக எக்ஸ் தளம் முடங்கியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இலோன் மஸ்க் தனது எக்ஸ் தளத்தின் அல்காரிதத்தை மாற்றப்போவதாக அறிவித்த சில தினங்களிலேயே இந்த தொடர் முடக்கங்கள் ஏற்படுவது தொழில்நுட்ப வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. எக்ஸ் தளம் மீண்டும் எப்போது முழுமையாக சீராகும்? மஸ்க் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் லேகா.